உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya Thanthhiram தினமும் இரவு எட்டு மணிக்கு.
செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையிலிருந்து வெளியே வந்திருக்கிறார். மிக உற்சாகமான வரவேற்பு. அவரால் வெளியிலேயே வர முடியவில்லை, அந்த அளவுக்கு தொண்டர்கள் அவரை சூழ்ந்து கொண்டார்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு அவரை படம் பிடிப்பதற்கு கூட முடியாத சூழல் காணப்பட்டது. இதற்கிடையில என் மீது அன்பும் நம்பிக்கையும் பாசமும் வைத்த முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் நன்றி. அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் தொடரப்பட்ட பொய் வழக்கு விரைவில் சட்ட ரீதியாக மீண்டு வருவேன். முதலமைச்சருக்கு என் வாழ்நாள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று செந்தில் பாலாஜி உதிர்த்திருக்கக்கூடிய முதல் வார்த்தைகள் சிறை மீண்ட பிறகு. செய்தியாளர் சாலமன் கூடுதல் விவரத்தோடு இணைகிறார். சாலமன், செந்தில் பாலாஜி தெரிவித்த செய்திகள் என்ன, அவருக்கான வரவேற்பு என்ன, விவரங்கள்?
சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்குல கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தற்போது நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் சிறைவாசத்திற்கு பிறகு பலத்த வர ஆதரவுடன் வந்து அவர் வெளியே வந்தார் புழல் சிறையிலிருந்து. குறிப்பாக இவருக்கு இந்த தெரு முழுவதுமாக, அதாவது புழல் சிறைக்கு வெளியே உள்ள தெரு முழுவதுமாக சுமார் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அவரை வரவேற்பதற்காக காத்திருந்தனர். குறிப்பாக புழல் சிறையிலிருந்து நடையாக அவர் வெளியே வந்த நிலையில அவரை முழுவதுமாக தொண்டர்கள் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் சூழ்ந்து கொண்டு அவரை வந்து தலைவர் தலைவர் என கூச்சலிட்டுக் கொண்டு அவரை வந்து மாலை அணிவித்தும் அவரது பூக்களை தூவியும் பலத்த அவருக்கு வந்து வரவேற்பை அளித்தனர். குறிப்பாக அவர் வரும் வழியில் முழுவதுமாக பூக்களை தூவியும் அவர் கையில இரண்டு எலுமிச்சப்பழம் கொடுத்தும் அவரது அவரது வரவேற்பை, அதாவது விடுதலையான வரவேற்பை கொண்டாடும் வகையில அவர்கள் வந்து இனிப்புடன் வந்து துவங்கினர். குறிப்பாக அந்த பகுதி முழுவதுமாக அவரது தொண்டர்கள் வந்து அந்த சாலையில மறித்துக் கொண்டனர். குறிப்பாக அந்த சாலை முழுவதுமாக தற்போது போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு காணப்படுகிறது. குறிப்பாக புழல் சிறையிலிருந்து வெளிவரும் போதே அவரை ஏராளமான தொண்டர்கள் வந்து சூழ்ந்த நிலையில சூழ்ந்த நிலையில வந்த நிலையில அவரை முழுவதுமாக சூழ்ந்து அவரை கை கொடுத்து வாழ்த்து தெரிவித்தும் அவரது விடுதலையை வந்து பாராட்டும் விதமாக அவர் அவர் வந்து கைகளை கொடுத்து பல்வேறு தரப்புல வந்து அவர்கள் ஆதரவாளர்கள் அவருக்கு வரவேற்பை தெரிவித்தனர். குறிப்பாக இந்த சாலை முழுவதுமாக அவர் தொண்டர்கள் சூழ்ந்த நிலையில அவர் வந்து அளித்த ஒரு பேட்டியில அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தான் வந்து சிறையில் அடைக்கப்பட்டதாகவும், குறிப்பாக தனது முதல்வருக்கு நன்றி எனவும் அவர் வந்து அந்த பேட்டியை வந்து தெரிவித்தார். குறிப்பாக தற்போது அந்த சாலை முழுவதுமாக அரசியல் தொண்டர்கள் முழுவதுமாக சூழ்ந்த நிலையில அவரை வந்து காரில் ஏறாதபடியும் பலத்த வரவேற்புடன் அனுப்பி வைத்துள்ளனர். குறிப்பாக அவர் சென்ற நிலையில அவர் பல்வேறு இடங்களுக்கு அவர் வந்து செல்ல உள்ளதாகவும் கூறப்படுகிறது. கிரீன்வே சாலை உள்ளிட்ட பல்வேறு திமுக அரசியல் பிரமுகரையும் சந்திப்பு இருப்பதாகவும் ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இவர்தான் வந்து கடந்த ஆண்டு, அதாவது கடந்த ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி போக்குவரத்து துறையில, அதாவது இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு போக்குவரத்து துறையில இருந்த போது அவர் போக்குவரத்து துறையை வேலை வாங்கி தருவதாக கூறி ஒன்னு புள்ளி அறுபது லட்சம் கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்குல அவர் வந்து விசாரணை மேற்கொண்டு வந்ததை இந்த சட்டவிரோத பணப்பரிமாற்றம் தொடர்பான அமலாக்கத்துறையின் வந்து அவரை வந்து கைது செய்தனர். குறிப்பாக கடந்த ஜூன் மாதம் பதினான்காம் தேதி முதல் தற்போது வரை என நானூத்தி எழுபத்தி ஒரு நாட்கள் அவர் வந்து சிறையில் இருந்த நிலையில பல்வேறு தரப்புல அவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல இந்த ஜாமீன் மனு முறையிட்ட போதும் அவர் வந்து தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில அவர் உச்ச நீதிமன்றத்திற்கு சென்ற நிலையில தற்போது அவருக்கு இன்று காலை நிபந்தனை ஜாமீன் கூட வரவேற்றது. குறிப்பாக திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமை அன்று அமலாக்கத்துறை இயக்குநர் அலுவலகத்துல தினமும் ஆஜராகி கையெழுத்திட வேண்டும் என பல்வேறு நிபந்தனைகளுடன் இந்த இதான ஜாமீனானது வழங்கப்பட்ட நிலையில தற்போது பலத்த வரவேற்புடன் அவர் வந்து புழல் சிறையிலிருந்து வெளியே வந்தார். இந்த சாலை இரண்டு புறமும் அந்த சாலையானது தடை செய்யப்பட்ட நிலையில தற்போது அந்த சாலை முழுவதுமாக, அதாவது புழல் நோக்கி செல்ல வரக்கூடிய வாகனங்கள் மற்றும் மாதவரம் நோக்கி செல்லக்கூடிய வாகனங்கள் என முழுவதுமாக போக்குவரத்து நெரிசலை சிக்கி தப்பி தற்போது வந்து அந்த சாலை முழுவதுமே ஸ்தம்பித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தொடர்ந்து இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் வாகனத்தில் ஏறிட்டாரு. அவர் எங்கே செல்ல இருக்கிறார், முதல்ல யாரை சந்திக்க இருக்கிறார், அது பற்றி ஏதாவது தகவல் வெளிவந்திருக்கிறதா?
முதலாவதாக அந்த கிரீன்வே சாலையில் இருக்க அவரது வீட்டிற்கு செல்ல இருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக முதல்வர் வந்து வெளிமாநிலத்திற்கு சென்ற நிலையில அவரை நாளை சந்திக்க திட்டமிட்டிருப்பதாகவும் ஒரு தகவலானது வெளியாகி உள்ளது. மேலும் இது மட்டுமின்றி பல திமுக நிர்வாகிகள் பலரையும் வந்து சந்திக்க திட்டமிட்டிருப்பதாகவும் ஒரு தகவலானது வெளியாகிறது. தற்போது வரை எந்த விதமான உறுதிப்படுத்தும் தகவல் வந்து தற்போது வெளியிடவில்லை. குறிப்பாக அவர் வந்து மருத்துவமனைக்கு செல்ல இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது முதலை உடலை காண்பித்த பிறகு, உடல் பரிசோதனை செய்த பிறகு அடுத்தடுத்த அந்த நகர்வுகள் இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
அவரை வரவேற்பதற்கு பார்த்தோம், திரு ஆர் எஸ் பாரதி உள்ளிட்டவங்களாம் வந்திருந்தாங்க. யாரெல்லாம் மூத்த நிர்வாகிகள் வந்திருந்தாங்க?
திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி மற்றும் மாதவரம் எம்எல்ஏ சுதர்சனம் மற்றும் எம்எல்ஏக்கள் ஜோசப் உள்ளிட்ட ஐந்துக்கும் மேற்பட்ட திமுக எம்எல்ஏக்கள் இங்கு வருகை தந்து அவரை வந்து புழல் சிறையிலிருந்து அழைத்து செல்லக்கூடிய காட்சிகளைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த பகுதி முழுவதுமாக தற்போது தொண்டர்கள் சூழ்ந்த நிலையில இங்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டு தொடர்ச்சியாக அந்த போக்குவரத்து நெரிசலை சரி செய்யக்கூடிய பணியில வந்து ஈடுபட்டு வருகிறார்கள். மேலும் இவருக்கு வந்து தற்போது இலகா இல்லாத அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்ட நிலையில தற்போது அவருக்கு அடுத்த கட்ட நகர்வுகள் என்னவாக இருக்கும் என்று தற்போது வரை உறுதி செய்யப்படவில்லை. இருப்பினும் பல்வேறு பல்வேறு எம்எல்ஏக்கள் மற்றும் திமுக எம்எல்ஏக்கள் சந்தித்து விட்டு செல்வதால் கூடிய விரைவில் அவர் பொறுப்பு தர இருக்கவும் ஒரு தகவலானது வெளியாகி இருக்கிறது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் Chanakya Thanthhiram தினமும் இரவு எட்டு மணிக்கு.